அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
சரி
ஒரு 2 மாதமாக தான் உங்களை பார்த்துன்னு இருக்கிறேன்.
சரி, ரொம்ப லேட் பண்ணிட்டு, ரொம்ப லேட் பண்ணிட்டியா?
பார்த்தேன். நேற்று நைட்டு கூட பார்த்தேன். லேட் பண்ணிட்டேன், என்ன பண்ண பார்க்க முடியல.
நேற்று ராத்திரி இங்கே கூட எல்லாரும் வெளியே இருந்து ஊர்லேருந்து வந்தவங்களாம் பார்த்தாங்க, என்னையும் பார்த்தாங்க, வீடியோவையும் பார்த்தாங்க.
இல்லை, நேற்று கூட நீங்கள் பேசுனதை பார்த்தேன் நான். அது ஆனால் 2 மாதமாக பார்த்துன்னு இருக்கிறேன்.
சரி
திருவண்ணாமலை கிரிவலம் போகிறாங்கல்ல, அதனுடைய பலன் என்னன்னு நமக்கு தெரியல.
சரி, நான் போனது இல்லை, அதனால் எனக்கு அது பலன் தெரியாது.
இல்லை சரிங்க, நாம்
தண்ணி அடிக்கிறவனை போய் தண்ணி அடித்தா எப்படி இருக்குன்னா அடிச்சவனை கேட்டால் தான் தெரியும். அடிக்காதவனை போய் எப்படியா இருக்கும் போதுன்னு கேட்டால் எப்படி சொல்ல முடியும்? அது மாதிரி நான் போய் கிரிவலம் கிரிவலம்லாம் வரல, என் தலைவலம் தான் நான் வர்றது. அதனால் அதை பற்றி எனக்கு தெரியாது, நான் அது பேசுறதும் கிடையாது. அது அவங்கவுங்க மனசை பிடிச்சதுப்பா. முதல்ல இவனுக்குள்ளே இவன் சுத்த முடியாது, அதனால் ஊர் சுற்றி கிடக்குறான். வேற என்ன இதில் வித்தியாசம் சொல்லு? போகிற வர்றதெல்லாம் வேடிக்கை பார்க்கலாம் இல்லை?
இல்லை பார்க்குறோம். ஏதோ போயிட்டு வந்தேங்க, அதான் கேட்டேன்.
அவள்தான் போ, டெய்லி போ. உன்னை யார் வானான்னு மாதத்துக்கு ஒரு நாள் பௌர்ணமி சுத்தாதீங்க, டெய்லி சுற்றினீங்களா இப்போ ஒரு சுற்று சுற்றினா மயக்கம் வராது. தொடர்ந்து சுற்றினா ஒரு மயக்கம் வரும், தன்னிலை மறப்போம். அது மாதிரி டெய்லி கிரிவலம் வந்தீங்கன்னா ஒரு மாற்றம் வரும். மாதத்துக்கு ஒரு நாள் சுத்தத்தால் தெளிஞ்சிடுவீங்க, ஒன்றும் பயன் இருக்காது. டெய்லி சுற்றுங்க, அதனால பலன் உண்டு.
அதான் வீட்டில் அதான் சரி, இந்த 2 மாதமாக தான் உங்களை பார்த்துருந்தேன்.
சரி, ரொம்ப சந்தோஷம்.
அது எங்கள் வீட்டில்
இதை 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 விட்டுடு, இது பெரிய கஷ்டம் இது.
இல்லை இல்லை, அது இன்றைக்கி தான் வந்தேன் உங்ககிட்ட பார்க்கணுன்னு.
ரெண்டாவது, ஆமாப்பா உண்மையாக சொல்கிறேன் நான், இந்த பாடம் ரொம்ப கஷ்டம். இது அவ்வளோ ஈஸியாலாம் செய்திட முடியாது. இது எல்லாத்தையும் வெறுக்கிறவனுக்கு தான் இது வாட்டப்படும், எல்லாம் ஓனன்றவனுக்கு இது ஒத்து வராது. மனசை வந்து கூட்டமாக போகும்போது ஒரு சந்தோஷமாக இருக்கும், ஒரு ஜாலியாக இருக்கும். அதனால் அதை செய்யுங்க. அதை விட்டு போட்டு கட்டாயத்துக்கு இதில் வந்துட்டு இதையும் செய்ய முடியாது அதையும் செய்ய முடியாது கேட்டாதீங்க.
இல்லை வீட்டில் 3 மாதம் ஆகுது இறந்தவங்க. அதனால் சரி நான் அது பார்த்தேன் உங்ககிட்ட.
அதனால் வந்து அவங்க இறக்கலைன்னா இப்போ வந்திருக்க போகிறதில்ல.
இல்லை இல்லை, அதுக்காகலாம் இல்லைங்களா, அதுக்கு இல்லைங்க, பார்த்தேன்.
இதான் கடவுள் எப்பவுமே ஒவ்வொரு குறை மனுஷனுக்கு வைப்பான். ஏன் வைக்கிறான்னு நம்ம அதுக்காக குழப்பிக்க நிற்போம். கடவுள் கரெக்டாக தான் வைப்பான். இவன் சீர் பண்ணனா இவனை கொன்னா தாண்டா அவன் அங்கே போவான், இல்லைன்னா கொலைன்னா இவன் பொண்டாட்டி கூட சுற்றி நிற்பான், கிரிவலம் வருவான் அப்படின்னு தான் செய்கிறான் இதை ஆண்டவன். சொல்லு சொல்லு சாமி.
இதுக்கப்புறம் பேசுறதுக்கு இல்லை எனக்கு.
மனுஷனுடைய நிலைப்பா, மனிதன் இந்த ஆண் தெய்வத்தை எப்ப தெரியுமா நாடுவான்?
நீங்கள்
மனிதனுக்கு நான் எத்தனையோ வீடியோவில் சொல்லியிருக்கிறேன், நல்லா இருக்கிறவன் இங்க வரமாட்டான்,
சொல்லிக்கிறீங்க இப்போ ஒரு நான் பார்த்தேன் அதை. இல்லை 5 ஆம்பளை வரும் வீட்டில், ஒரு பொம்பளை கூட இல்லை. பொம்பளை இல்லாமல் எப்படி வாழ முடியும்னு கேட்டீங்க. ஆனால் வாழ முடியல, சாப்பாடு செய்ய முடியல.
ஒன்றும் பண்ண முடியாது. பொம்பளை இல்லாம இருந்து வாழ்ந்துட்டு இருக்கலாம். இப்போ பொம்பளைங்க எல்லாம் இருக்கிறாங்கல்ல, கட்டை அடுப்பு வச்சு அடுப்பு பற்ற வச்சு சோறாக்கி போட்டு வந்தாங்க. இவ்வளோ இவ்வளோ பெரிய பானை இல்லை.
இப்போ கேஸ் வந்துச்சு, கேஸில் அடுக்கும். கேஸ் வர 2 நாள் ஆச்சுன்னா ஹோட்டலில் சோறு வாங்கி துண்ணுங்கிறாங்க. அடுப்பு வச்சு ஆக்க முடியல. எதை நீ பழகிறியோ அதை உன்னால் விட முடியாது. ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு பொம்பளை இருந்து சோறாக்கி போட்டு துணி துவைச்சி போட்டு எல்லாம் செய்து வைக்கும்போது அவள் இல்லைன்னா நீ சுடுகாட்டுக்கு போகிற மாதிரி தான் இருக்கும் வீட்டுக்கு போகிறத. போ, இதுக்கு வேலை நான் என்ன சொல்கிறது உனக்கு?
இப்போ மாசமானா தூரமாயிடுறோம். அந்த டைம் வந்து செய்யலாமா செய்யக்கூடாது?
4 நாள் செய்யக்கூடாதும்மா, அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
செய்யலாம். இல்லை, அந்த டைம் வந்து இங்கே வரவும் கூடாதுங்க. அப்படி இருந்தாலும் வரவும் கூடாதுங்க.
ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் இங்கே உபதேசம் கொடுக்க மாட்டேன்.
சரி சாமி. அப்படி இருந்தால் வீட்டில் இருந்தால் 4 நாள் கழித்து செஞ்சுக்கலாங்களா?
ஆமாம், 4 நாள் பொறுத்து செய்யலாம். எல்லோரும் லேடிஸுக்குமே சொல்லிக்கிறேம்மா.
சரி, தெரியும் எனக்கு இப்போ தான்.
ஏன்னா லேடிஸுக்கு இது ஒரு பிரச்சனை இருக்குது, எல்லா பொம்பளைக்கும் இருக்கும்.
சரிங்க சாமி.
ஒரு 40 வயசை தாண்டி போச்சுன்னா அது நின்று போய்டும், அப்புறம் பிரச்சனை கிடையாது. ஆனால் இந்த 40 வயசுக்குள்ளே இந்த பிரச்சனை எல்லா பொம்பளைக்கும் இருக்கும் இல்லையா?
ம்.
அதனால் நான் வீடியோவிலேயே சொல்லியிருக்கிறேன், இந்த மாதிரி மென்சஸ் பீரியடில் இந்த பாடத்தை செய்யாதீங்க, செய்தீங்கன்னா ஜாஸ்தி பீடிங் போக ஆரம்பிச்சிடும்.
நான் சரி. ஆமாம், ஆமாங்க சாமி.
ஏன்னா சூடு, அதனால் ஜாஸ்தி பீடிங் போவோம்.
ம்.
அதனால் இந்த 4 நாளைக்கு செய்யாதீங்க, அதுக்கப்புறம் செய்யுங்கன்னு எல்லா வீடியோவிலும் சொல்லியிருக்கிறேன்னம்மா.
அது தெரியல சாமி, அதான்
அதே மாதிரி இந்த மாதிரி பீரியடாக இருந்ததுன்னா உபதேசம் வாங்கலான்னு வராதிங்க தயவுசெய்து.
சரிங்க சார்.
அது முடிஞ்ச பிறகு அடுத்த மாதம் வாங்கும்.
சரிங்க சார்.
ஏன்னா தேதி மாறும் அப்புறம் இது.
ஆமாம்,
ஆனால் மென்சஸ் மாறாது, அதே தேதியில் வரும்.
ஆமாம்.
அப்போ பௌர்ணமி மாறும், அப்போ வந்து வாங்கலாம் உபதேசம்.
சரி.
அதனால் அப்படி வாங்க.
அது சந்தேகம் தான் சாமி, வேறு ஒன்றும்.
ரொம்ப சந்தோஷம்.
அன்பே சிவம், மனமே குரு. மனம் மனத்தினில் ஒடுங்கி என் மாயையெல்லாம் நீக்கி என்னுள் தூய ஒளி கிளம்பி என் துன்பமெல்லாம் தீர்த்து தாயை காட்டி தந்தையுடன் சேர அருள் புரிய வேண்டும் பராபரமே. ஓம் குரு விஷ்ணு குரு பிரம்மா குரு மகாதேவ சம்போ நமசிவாய சிவாய நம ஓம். ஓம் குருவே குருவின் திருவடி சரணம், மலரடி சரணம். இங்கு வந்திருக்கும் அனைத்து சீடர்களுக்கும் எல்லாருக்கும் ஆத்ம வணக்கம் சாமி. ஆத்ம வணக்கம் சாமி.
ஆத்மானம் சாமி.
சிவவாக்கியர் பாடலுக்கு சில.
சொல்லுங்க சாமி.
நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர், வாழ வேண்டும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, வாழ வேண்டும் என்றல்லோ மகிழ்ந்திருந்த மாந்தரே, காலன் வந்து நின்ற போது கைப்பசந்து நின்றீரே அப்படின்னு சிவவாக்கியர் சொல்றாங்க.
ஆமாம், நீல வீடு கட்டுவீர், நெடுங்கதவு சாத்துவீர்.
விளக்கம்.
பெரிய அரண்மனை மாதிரி வீடை கட்டிட்டோம், அதில் ஈ எறும்பு பூராத அளவுக்கு ஒரு கதவை வர போட்டுட்டோம். எதுக்கு? வெளியே வந்து எந்த துன்பமும் எனக்கு வந்துடக்கூடாது அப்படின்னு பெருசாக காம்பவுண்டெல்லாம் போட்டு பெரிய பெரிய கதவுலாம் போட்டு மூடின்னு உள்ளே உக்காந்தாலும் பயம் வந்தா, யமன் வந்தா இந்த கதவு அதை தாங்குமா? நீ சேர்த்து வச்ச சொத்து சுகம் உன் அரண்மனைலாம் யமன் வர முடியாமல் தடுக்குமானா? அப்படின்லாம் ஒன்றும் கிடையாதுப்பா. நீ எங்கே போய் அண்டர் கிரவுண்டில் போய் உக்காந்தாலும் யமன் அப்படி போட்டு தூக்கிடுவான். ஏன்னா அவன்கிட்ட இருக்கிறது பாசக்கயிறு.
இந்த ஓணம்லாம் இருக்கும், ஓணம்னோ இங்கே தான் இருக்கும், அது நாக்கு மட்டும் அங்கே போயிட்டு வரும், போய் பூச்சை பூச்சிட்டு வர மாதிரி எமன் இருந்த இடத்துலயே இருப்பான். நீ எத்தனை மாளிகை, எவ்வளோ பெரிய மாளிகை இருந்தாலும், எவ்வளோ பெரிய பூட்டு போட்டு கதவு வச்சிருந்தாலும் அவங்ககிட்ட இருந்து தப்பிக்குமா? அப்போ அவங்ககிட்ட இருந்து காப்பாற்ற போகிறது யாரு? இந்த மாட மாளிகை உன்னை காப்பாற்ற போதில்ல, கூட கோபுரம் உன்னை காப்பாற்ற போதில்ல, நீ சேர்த்து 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 வச்ச சொத்து சுகம் உன்னை காப்பாற்ற போதில்ல, கட்டின மனைவி காப்பாற்ற போறதில்ல, பெத்த பிள்ளைங்க காப்பாற்ற போதில்ல, உன்னையே நம்பி அப்பா ராஜா மாதிரி இருந்தா என்ன பண்ணுவான், 10 பேர் உன்னையே சுற்றி வரானே, உன்னை ஆதாயமா உன்னை சேர்ந்தா ஏதாவது ஆதாயம் கிடைக்கணும் உன்னையே சுற்றி வந்த அந்த கூட்டமும் உன்னை கை விட்டுடும். எப்பன்னா யமன் உள்ள வந்த உடனே எல்லாரும் பேதலிச்சு நிற்பான். அப்போ உள்ள உட்கார்ந்த உடனே முதல்ல இதை எப்போ ரோட்ல போட போறேன்னு தான் கேள்வி கேட்பான்.
கேள்வி
அப்போ யமன் வரும்போது உனக்கு முன்னாடி வந்து நிற்கக்கூடிய ஒரு பொருள் இருக்குதுப்பா, அந்த பொருளை சேர்க்காம இந்த பொருளெல்லாம் சேர்த்தேன்னா ஒரு பயனும் இல்லைப்பா. யமனுக்கு முன்னாடி எதிர்வாதம் பண்ணக்கூடியது எந்த எது இருக்குது? எதுவுமே கிடையாது. ஆனால் உன் மூச்சு யமனுக்கு முன்னாடி எதிர்த்து நிற்கும். நீ செஞ்ச தர்மம் உன் யமனுக்கு முன்னாடி வந்து கேள்வி கேட்கும். இவன் நல்லவன்பா, நல்ல வழியில போகணும்பா. ஓடிக்கிட்ட தர்மமும் ஓந்து செய்த ஓடிக்கிட்ட பிச்சையும் ஓந்து செய்த தர்மமும் சாடி விட்ட குதிரை போல் முன்னே வந்து நிற்கும். யாருக்கு முன்னாடி? யமனுக்கு முன்னாடி வந்து நிற்கும்பா, மரண தருவாயில வந்து நிற்கும்பா. அப்ப அதையெல்லாம் சேர்க்காம விட்டுட்டு வெறும் சொத்து சுகத்தை மட்டும் சேர்த்தால் உன்னை காப்பாற்ற வேண்டியது இந்த உலகத்துல யாருமே கிடையாதுப்பா.
யாரும் கிடையாது.
அதுதான் அவர் சொல்றாரு.
சரி,
அப்போ காப்பாற்றக்கூடிய ஒரு பொருளை சேர்க்க கத்துக்கணுமே தவிர உன்னை அழிக்கக்கூடிய பொருளை சேர்த்து என்ன பயன்பெற போறான்?
ஒன்றும் செய்ய முடியாது.
அதை தான் அவர் ஒரு பெரிய கேள்விக்குறியா வைக்கிறாரு.
கண்டிப்பா.
அப்போ எதை சேர்க்கணுமோ அதை சேர்க்காம எது நம்மளை அழிக்குமோ அதை சேர்த்து வச்சு என்ன பயனு?
சரி,
இந்த உயிர் பிறந்ததே அவனை அடையத்துக்காக தான்.
அடையறதுக்கு தான்.
அவனை அடைஞ்சால் மட்டும்தான் நமக்கு பிறவி இல்லை. அவனை அடைஞ்சால் மட்டும்தான் இந்த ஆன்மாவுக்கே ஒரு முக்தி.
சரி.
அப்போ பிறவின்றது வேணாம், தப்பிச்சு போனோன்றவங்கெல்லாம் சொத்து சுகத்துக்கு பின்னாடி ஓடாம இறைவனை கொண்டு போய் எது சேர்க்குமோ அந்த வாகனத்துல ஏறணும். அந்த வாகனம் எது? என் மூச்சு தான் அதுக்கான வாகனம். ஏற்கனவே சொன்னேன் இல்லையா, ஈ போகாத இடத்துல எறும்பு போகும், எறும்பு போகாத இடத்துல எண்ணெய் போகும், எண்ணெய் போகாத இடத்துல தண்ணி போகும், தண்ணி போகாத இடத்துல காற்று போகும், காற்று போகாத இடத்துல எதுப்பா போகும்னா மனம் மட்டும்தான் போகும்.
மனம் மனம்
அப்போ இவ்வளோ நுண்ணிய ஒரு பொருள் தான் மனம். அதுதான் இறைவன்கிட்டையும் கொண்டு போய் சேர்க்கும். அதுதான் இறைவனை காட்டாமலும் நம்ம தடுக்குது. அப்போ அந்த மனசை சுத்தம் பண்ணா அது என்ன ஆகும்? ஐயா சொன்னார் இல்லையா, ஏறு மயில் ஏறு, அந்த மயில் வாகனம் மாதிரி இறைவன்கிட்ட கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு பொருளாக மாறும். அதுக்கு மட்டும்தான் அந்த சக்தி இருக்குது. எதுக்கு? மனசுக்கு மட்டும்தான் இறைவன்கிட்ட கொண்டு போய் போன சக்தி இருக்குது.
மனசு.
ஆனால் அதுக்கு பக்குவம் இல்லை. அந்த பக்குவத்தை நாம் ஊட்டணும்னா இது கொண்டு போய் அங்கே சேர்த்துரும். அப்போ எது காப்பாற்றலைனாலும் அது நம்மளை காப்பாற்றும்.
சிறப்பான விளக்கம் சார்.
நல்லது.
சங்கிரண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகையால் மங்கி மாளுதே உலகில் மானிடங்கள் எத்தனை. சங்கிரண்டை தவிர்த்து தாரை ஊத வல்லாரில் கொங்கை மங்கையோரோடு கூடி வாழ்தல் ஆகுமே.
ஆமாம்.
பாடல் சார்.
சங்கிரண்டு தாரை ஒன்று சன்னல் பின்னல் ஆகையால். இந்த மூச்சு காற்று எப்படி போய் வருது அப்படின்னா நம்ம தெரிஞ்சு நம்ம நினச்சின்னு இருப்போம். நுரையீரல் இங்கே இருக்குது, காற்றை இழுக்கிறோம், நுரையீரல் ரொம்புது, திரும்ப காற்று வெளியே போகுதுன்னு. ஆனால் உண்மையிலே அப்படி அது வந்து வாழ்க்கைன்னா அந்த வாழ்க்கை வந்து உலக வாழ்க்கையில் இருக்கிற எல்லாமே ஆடு மாடு முதற்கொண்டு அதுக்கும் நுரையீரல் இருக்குது, அதுவும் சுவாசம் பண்ணுது. அதே மாதிரி ஒரு சுவாசம் பண்ணிக்கினே காலம் தள்ளினான்னா அதுக்கு நமக்கு எந்த வித்தியாசம் இல்லைப்பா. அப்போ நான் என்னதான் சாமி பண்ணுறது அப்படின்னா, இந்த சங்கு வந்து என்னன்னா இங்கேயே போவோம் இங்கேயே வரும்பா. இந்த சங்கை முதல்ல நிறுத்து, தார ஊது. தார ஊதுற பாதை எப்படி பார்க்குது அப்படின்னா, நம்ம சிவன் கோயிலுக்கு எங்கன்னா போனீங்கன்னா என்ன இருக்கும், அங்கே ராகு கேதுன்னு வச்சுருப்பாங்க. அது எப்படி இருக்குன்னா, இப்படி போய் தலையை கவுந்துக்கின்னு அந்த தலைக்கு கீழே பிள்ளையார் ஒரு குடை மாதிரி இருப்பார், குடை மாதிரி கீழே உட்காந்துப்பார். ரெண்டு பாம்புங்க ஒன்னோட ஒன்று பின்னிக்கின்னு தலைக்கு மேலே இருக்கிறாங்க பாருங்க, அதுதான் சன்னல் பின்னல். இதே மாதிரி ஒரு விஷயந்தான் நமக்கு கீழே இந்த மூச்சானது இடைப்பின் கலையானது அந்த பாம்பு மாதிரி தான் ராகு கேது மாதிரி போயிட்டே இருக்குது, போயிட்டே இருக்குது. எங்கே போய் நிற்குது? மேலே போய் நிற்குது.
சரசரம்
கீழே பிள்ளையார் இருக்கிறாரு, மேலே வந்து அப்பா அம்மாங்கிறாங்க. இந்த புல்லை கொண்டு போய் மேலே போய் சேர்க்கக்கூடிய கருவி அப்போ இந்த சங்கால அங்கே போக முடியாது. ஆனால் நீ தாரை ஊதுப்பான்றாரு. தாரைன்னா என்னது?
தாரகம் வாசி
வாசி. இதே மூச்சு சங்குன்றது என்னது? இந்த ரெண்டு மூச்சு போய் போய் வருது. இது நம்மளோட ஆயில ஒவ்வொரு நாளும் குறைச்சிக்கினே இருக்குது. ஆனால் இந்த மூச்சை நிறுத்தி நீ வாசியாக மாத்தினா அதுதான்ப்பா தாரை ஊறுது. அது எங்கே போய் நிற்கனா பொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழலாகுமே.
கூடி
இந்த மூச்சுக்கு அங்கே போகக்கூடிய தகுதி இல்லை. ஆனால் நீ வாசியா இந்த மூச்சை வாசியா மாத்தினா அதுக்கு அங்கே போகக்கூடிய தகுதி உண்டு. புரியுதுங்களா?
அதுதான்
அங்கதான் அதுதான் சொல்லுவாங்க, ஆடும் இல்லை கோடும் இல்லை அனாதி அனாதி அனாதியே.
அனாதியாக
கோடு மாதிரி மூச்சு ஓடினுக்குது இந்த சங்கு மூச்சு. இதை குறைச்சி குறைச்சி பாடத்துல குறைச்சி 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 என்னாச்சு, மூச்சு ஓடுதா இல்லையான்னு தெரியாத ஒரு மூச்சு ஓடும். அந்த மூச்சுக்கு பேர் என்னது? ஆடு. இந்த ஆடு எங்க போய் ஆடணும்னு சொன்னா இந்த கண்டத்தை தாண்டி போனால் மட்டும்தான் அதுக்கு முக்தி. இந்த கண்டத்துக்கு கீழே இருக்கும்போது அதுக்கு பேர் கோடு.
தோல்
இந்த கண்டத்தை தாண்டி மேலே போனால் அதுக்கு பேர் ஆடு.
ஆடு
அதுக்கு பேர் என்னது? வாசி. அப்போ மூச்சை வாசி ஆகக்கூடிய கலையை தெரிஞ்சா அதே கொங்கை மங்கை பங்கரோடு கூடி வாழக்கூடிய அந்த லீலையை நம்ம காட்டி கொடுப்பாங்க.
காட்டி கொடுக்கும்.
அதுதான் சாமி.
நல்லது.